தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நிறைய பேர் கண்டிப்பா ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களா தான் இருப்பீங்க. பர்சனல் லைஃப், ஆஃபீஸ் லைஃப் இது ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுற ஃப்ரெண்டா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல நான் சொல்ற 3 விஷயத்தை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க ஒர்க் லைஃப், உங்க பர்சனல் லைஃப் அதெல்லாம் தாண்டி உங்க வேலை நேரத்தில் ஆஃபீஸில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உங்களால் வேலை செய்ய முடியும். இதில் வர்ற இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் பண்ண முடியாதுப்பான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வேற வழி கிடையாது. இந்த 3 விஷயம் கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸ் லைஃப்பில் உங்களுக்கான புது இடத்த கொடுக்கும். அதெல்லாம் தாண்டி உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த 3 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நம்ம deep talks Tamil audio book channel ஆரம்பித்த 9 மாசத்துல 1,00,000 சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல சில்வர் பட்டனும் வரப்போகுது. பல சுவாரஸ்யமான கதையை நம்ம deep talks Tamil audio book சேனல்ல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்ப நான் சொல்ல போற இந்த 3 தவறான விஷயத்தை தயவு செஞ்சு உங்க ஆபீஸ்ல நீங்க பண்ணாதீங்க. முதல் விஷயம், உங்க கூட வேலை செய்யற சக தொழிலாளிகள், கோ ஒர்க்கர்ஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சக ஊழியர்கள் உங்கள் நண்பர்கள் அப்படின்னு நீங்க என்னைக்குமே நினைக்காதீங்க. அவங்க கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. இதை கேட்குற உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கலாம். ஆனா அதான் உண்மை. நட்பு அப்படின்றது நம்பிக்கையின் அடிப்படையில, உண்மையான இணைப்பின் அடிப்படையில கட்டமைக்கப்படுற ஒரு விஷயம். நமக்கு இருக்கிற நிறைய அனுபவங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத மச்சான், இந்த மாதிரி பண்ணு, நான் இருக்கேன்டா உனக்கு, பார்த்துக்கலாம் விட்றா, இப்படி பலவிதமான சிறிய வார்த்தையை சொல்லி நம்மளை motivation பண்ற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்க வாழ்க்கையில இருப்பாங்க. ஆனா அவங்க யாருமே கண்டிப்பா உங்க ஆஃபீஸ்ல இருக்க மாட்டாங்க. நான் இப்படி சொல்றதுக்கு பலவிதமான உதாரணங்கள் இருக்கு. இப்ப நான் சொல்ல போற விஷயம் கண்டிப்பா உங்க ஆஃபீஸ்ல உங்களுக்கு கூட நடந்திருக்கலாம். நான் முன்னவே சொன்ன மாதிரி நட்பு அப்படின்றது நம்பிக்கை அடிப்படையிலும் ஒரு உண்மையான இணைப்பின் அடிப்படையிலையும் அது உருவாகுது. ஆஃபீஸ்க்கு வெளியில இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் உங்ககிட்ட இருப்பாங்க. ஆனா ஆஃபீஸுக்குள்ள உங்க கூட ஒர்க் பண்றவங்க கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை உங்ககிட்ட வாழ்நாள் முழுக்க காட்ட முடியாது. ஏன்னா ஆஃபீஸ்ல உங்க கூட ஒர்க் பண்றவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல பல லட்சியங்கள் இருக்கும், டைம்லைன் இருக்கும், பல இலக்குகள் இருக்கும், நிறைய கோல்ஸ் உங்களுக்கு இருக்கும். அப்ப அதை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கும் உங்க கோ ஒர்க்கருக்கும், அதாவது சக தொழிலாளிக்கும் நிறைய வேறுபாடுகள் வரலாம். என்னடா நேத்து வரைக்கும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்த, அந்த விஷயத்தை நீ சொல்லிருக்கலாம்ல ஆஃபீஸ்ல இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஏன் சொல்லல அப்படின்ற ஒரு வாக்குவாதம் உங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பா உங்களுக்கு வரும். என்ன மச்சான், நீ என் ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன், இப்படி பண்ணிட்டியே, இந்த வார்த்தையும் கண்டிப்பா நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆக இந்த இடத்துல நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கை முழுக்க அவுட் ஆஃப் ஆஃபீஸ்ல உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வேற, உங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வேற அப்படின்ற விஷயத்தை தான். ஆஃபீஸ்ல நீங்க 2 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க. எங்க போனாலும் நீங்க 2 பேரும் ஒன்னா தான் போவீங்க. சாப்பிட்றதுக்கு, ஒரு மீட்டிங்க்கு, கிளைண்ட்டை பார்க்கறதுக்கு, டீ கடைக்கு, அவ்வளவு ஏன் பாத்ரூம் கூட ஒன்னா தான் போவீங்க. ஆனா அதுல ஒரு ஆஃபீஸ் ஃப்ரெண்டுக்கு மட்டும் பதவி உயர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும். இந்த ஏமாற்றம் உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆஃபீஸ்க்குள்ள இருக்கிற நண்பர்கள் அவங்க அவங்களுடைய உயர்வுக்கு தான் உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நல்லா வேலை செய்யணும், அதுக்கு நமக்கான ப்ரொமோஷன் வரணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வேலைக்கு பதவி உயர்வு, நம்ம திறமைக்கு அங்கீகாரம், அதுக்கான வாய்ப்பு நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கணுன்றதுக்காக தான் நிறைய பேர் வேலை செய்கிறோம். ஆனா திடீர்னு நம்ம கூடவே சுத்திட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு இதெல்லாம் கிடைக்கும்போது நமக்கு அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு பொறாமையை கொடுக்கும். இது ரொம்ப இயற்கையானது தான். ஆனா அந்த இயற்கையா உருவாகிற இந்த பொறாமை தான் அடுத்தடுத்த நாட்கள்ல உங்க ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கும் மோதலை உருவாக்கும், தவறான புரிதலை உருவாக்கும். அவ்வளவு ஏன் துரோகம் செய்யக்கூட நீங்க துணிவீங்க. அதனால உங்க கூட ஒர்க் பண்றவங்கள நீங்க ஃப்ரெண்டா பாக்குறத தாண்டி சக தொழிலாளி அப்படின்ற எண்ணத்துல மட்டும் நீங்க பார்த்தா போதும். இதெல்லாம் தாண்டி எல்லா ஆஃபீஸ்லயும் காமனா இருக்கிற ஒரே ஒரு விஷயம், ஃப்ரெண்டு மாதிரி கூடவே இருந்தான்டா, ஆனா முதுகுல குத்திட்டு போயிட்டான்டா அப்படின்ற விஷயம். இது கண்டிப்பா வீடியோ கேட்டுட்டு இருக்க எல்லாரும் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்களை சக ஊழியனா மட்டும்தான் பாக்குறாங்க. நீங்க தான் அவங்கள அவன் என் ஃப்ரெண்டு, தொழில் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஆஃபீஸில் இருக்கிற நிறைய விஷயத்த என்கிட்ட அவன் சொல்றான், ரொம்ப க்ளோஸாக இருக்கான் அப்படின்ற விஷயத்த மூலமா நீங்க ஏமாந்து போயிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில முன்னேற நிறைய பேர் ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கவே மாட்டாங்க. 9:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உங்க கூட அவங்க ஒரு சக ஊழியராக மட்டும்தான் பழகிட்டு இருப்பாங்க. நீங்க அவங்கள பார்த்து கோவப்படலாம், கிண்டல் பண்ணலாம், நக்கல் அடிக்கலாம். என்னடா அவன் எப்போ வந்தாலும் கம்ப்யூட்டரே பார்த்துக்கிட்டு இருக்கான், நம்ம கிட்ட பேசவே மாட்றான் அப்படின்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஆஃபீஸ்க்கு போறது அரட்டை அடிக்கிறதுக்கோ ஒரு ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குறதுக்கோ கிடையாது. உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்துறதுக்கு. அந்த திறமை வழியா உங்களுக்கு வரப்போற அப்ரைசல்ஸ், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இருக்கு. ஆக அது மாதிரி இருக்கிற நபரை நீங்க முதல்ல தப்பா பேசுறதை விடணும். அவங்க அவங்க காரியத்துல கரெக்டா தான் இருக்காங்க. ஆனா நாம தான் இந்த மேனேஜர் நமக்கு ஃப்ரெண்டு தான், நமக்கு எல்லாத்தையும் பண்ணுவாரு, மேலிட வரைக்கும் பேசியிருக்காரு, கண்டிப்பா இந்த வருஷம் எனக்கு நல்ல அப்ரைசல் இருக்கும் அப்படி இப்படின்னு மேனேஜரை நீங்க உங்க ஃப்ரெண்டா நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. மேனேஜரும் உங்களை நல்லா ஃப்ரெண்டு மாதிரி தான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்ரைசல்ஸ் வரும்போதும் ஒரு முக்கியமான விஷயம் அப்போவும் அவங்க ஃப்ரெண்டுன்றதை தாண்டி நான் உன் மேனேஜர்ப்பா, அதை நீ புரிஞ்சுக்கோ, எல்லா டைமும் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்க முடியாது, ஒரு சில புரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அது இந்த கம்பெனி ரூல்ஸ்பா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அந்த டைம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு கூட நீங்க நினைக்கலாம். இப்படியான எண்ணம் உங்களுக்கு வளர்ந்துகிட்டே இருந்தது அப்படின்னா தொடர்ந்து உங்களால நீங்க ரொம்ப திறமசாலியா இருந்தாலும் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண முடியாது. இந்த மாதிரி மனுஷங்கள்ட்டெல்லாம் ஒர்க் பண்ணணுமா, வேற வேலையை பார்க்கலாம் வா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகி உங்க கரியரே வீணா போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவுமே உங்க சக ஊழியர்களை நீங்க சக ஊழியரா மட்டுமே பாருங்க. உங்களுடைய சிறந்த நண்பனா உங்க ஃப்ரெண்ட் ஜோனுக்குள்ள கொண்டு வராதீங்க. வேலைக்கு வெளியில நீங்க ஃப்ரெண்டா இருக்கிறது தப்பு கிடையாது. உயர்வு தாழ்வு இல்லாம நீங்க பேசுறது தப்பு கிடையாது. ஆனா வேலை டைம்ல நீங்க ஃப்ரெண்டா அவங்கள பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் உங்களை நண்பர்களா பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படின்னா உங்க மேல ஏறி மிதிச்சு போறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, சக ஊழியர்கள். அடுத்து ரெண்டாவது விஷயம், தயவு செஞ்சு உங்களுடைய பர்சனல் லைஃப்பை உங்க கூட வேலை செய்கிறவங்க கூட ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்க, எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அடுத்து பெரிய விஷயம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அப்படி இப்படின்னு உங்களுடைய பர்சனல் லைஃப் விஷயத்த உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கூட ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா முட்டாள்கள் தான் அவங்களுடைய சீக்ரெட்ஸை ரிவீல் பண்ணுவாங்க. இதை கேட்டதும் உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்திருக்கும். ஐயையோ, நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கனே, ஏன்னா அவன் என் ஃப்ரெண்டாச்சே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு தோணலாம். அதனால தான் நான் முதல் பாயிண்டே சொல்லிட்டேன், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாது அப்படின்ற விஷயம். கண்டிப்பாக நம்மளுடைய ரகசியங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸ்கூல் லைஃப்லேருந்தே அவன் கூட வளர்ந்தவனாக இருக்கலாம், இல்லை காலேஜ் லைஃப்பில் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன வயசுலேருந்து உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய முதல் ஜாப்ல இருந்து அதுக்கப்புறம் வெளியே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்க கிட்ட நீங்கள் சீக்கிரட்ஸை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் மன பாரத்தை கம்மி பண்ணும். ஏன்னா அவங்க உங்கள் மேலே பொறாமப்பட மாட்டாங்க, அடுத்தடுத்து உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச புரிஞ்ச ஐடியாவை கொடுப்பாங்க. இல்லை அவங்க சொல்கிற ஐடியா மூலமாக நீங்கள் ஷேர் பண்ண விஷயத்த வேற மாதிரி மாற்றி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ்க்கு வெளியில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுறது. ஆனால் ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் லைஃப்பை நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப போர் அடிக்குது, என்ன பேசுறதுன்னு தெரியல, அதான் என் பர்சனல் லைஃப்பை பற்றி ஒரு விஷயத்த சொன்னேன் அப்படின்னு தான் நிறைய பேர் உங்கள் பர்சனல் லைஃப் விஷயத்த உங்கள் மேனேஜர்கிட்ட, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட, வேற டிபார்ட்மெண்ட் ஆளுக்கிட்ட சொல்லியிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பின்னால் பேக் ஃபயர் ஆகும். 2-3 மாதம் கழிச்சு நீ அப்படி சொன்னியே அப்படின்னு அவங்க குத்தி காட்டும்போது அது உங்களுக்கே ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை உங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது முதல்ல உங்க மேல இருக்கிற மரியாதையை, நல்ல எண்ணத்தை நீங்க இழக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு இடத்துலையும் அவங்க உங்களை ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. நீங்க தெரியாம ஆஃபீஸ் டைம்ல உங்க ஒர்க்கில் ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா நீங்க பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ணதுனால எடுத்த எடுப்புலையே உங்க மேனேஜரோ இல்லை உங்க கூட ஒர்க் பண்றவங்களோ, உன் வீட்டு பிரச்சனைலாம் மனசுல வச்சுக்கோப்பா, வீட்டில் வச்சுக்கோ, அதை வேலையில காட்டாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அவங்க மேல ஒரு கோபம் வரும். என்னடா நம்பி சொன்னோமே, எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஆதங்கம் வரும். அதெல்லாம் தாண்டி உங்களுடைய ரகசியத்தை நீங்க மனசுல வச்சுக்காம, தனிப்பட்ட விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்காம உங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, மேனேஜர் கிட்ட, இல்ல மற்ற சக ஊழியர்கிட்ட சொல்லும்போது அந்த விஷயம் வேற ஒருத்தவங்க கிட்ட போய் திரும்பவும் அது உங்க காதுக்கே வரும்போது உங்களுக்கு அந்த ஆஃபீஸே பிடிக்காம போகலாம். என்ன இவங்க நேர்மையா இல்லாம இருக்காங்க, உண்மையா இல்லாம இருக்காங்க, நான் என் பர்சனல் விஷயத்த, ஒரு பெரிய விஷயத்த அவங்கள நம்பி நான் சொன்னேன், ஆனா அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு உங்களுக்கும் நீங்க யார்கிட்ட சொன்னீங்களோ அவங்களுக்கும் ஏற்படும். அதனால வரப்போற பிரச்சனையை நீங்க தான் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க சொன்ன ஆளு உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஆளா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா உங்களுக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரியா இருந்தா உங்களால எதுவுமே கேட்க முடியாது. நீங்க வேற ஏதாவது அவங்க கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணா, ஏன் அதெல்லாம் நீங்க வெளியே சொன்னீங்கன்னு கேட்டா அளவுக்கு அதிகமான ஒர்க் ப்ரெஷரை அவங்க உங்ககிட்ட வேணும்னு திணிப்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் லைஃபை, அடுத்த பிளான்ஸை, பெரிய மூவை உங்க கொலீக்ஸ்ட சொல்றீங்களோ அப்பவே நீங்க அவங்களுக்கு அடிமையாயிட்டீங்கன்னு அர்த்தம். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வெளிப்படுத்துறது மூலமா அதுவே உங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆயுதமா மாறும். அதெல்லாம் தாண்டி இவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கானே, இவன் ரொம்ப நிம்மதியா இருக்கானே அப்படின்னு உங்க மேல அவங்க பொறாமப்படுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அவன் நல்லா தான் சார் இருக்கான், அவனுக்கு எதுக்கு அப்ரைசல் கொடுத்துட்டு இருக்கீங்க, அவனுக்கு வேணாம் இவனுக்கு போடலாம் அப்படின்னு நீங்க உண்மையா நேர்மையா வேலை செஞ்சாலும் உங்க பர்சனல் லைஃப்பை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எதிரான வேலையை உங்க கோ ஒர்க்கர்ஸோ இல்லை உங்க மேனேஜரோ செய்யலாம். அதனால உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை தனிப்பட்ட முறையில உங்களுக்குள்ள நீங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட்டே கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை தான் அவங்க எடுத்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து மூணாவது, ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கும், ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த கம்பெனி பாலிசி உங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஆனா தயவு செஞ்சு அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றத உங்க சக ஊழியர்கள்ட்ட நீங்க ஷேர் பண்ணாதீங்க. அதை உங்க மனசுக்குள்ளே நீங்க வச்சுக்கோங்க. நீங்க ஷேர் பண்றது மூலியமா கம்பெனி பாலிசி மாறப்போறது கிடையாது. ஆனா நீங்க அப்படி ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சக ஊழியர்களே அதை உங்களுக்கு எதிராக பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே அந்த கம்பெனி பாலிசியோட உடன்பாடு இருக்காது. இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். எனக்கு மட்டும் தான் கம்பெனி பாலிசி செட் ஆகலையா, இல்லை யாருக்குமே செட் ஆகலையான்ற விஷயம் உங்க மனசுல இருக்கலாம். ஆனா பொதுவாக யாருக்குமே செட் ஆகாது. ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி உங்களுக்கு அந்த கம்பெனி பாலிசி பிடிக்கல, அது உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா அந்த விஷயத்த உங்க சக ஊழியரோட ஷேர் பண்ணிக்காதீங்க. நீங்க மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றது மூலமா அதுவே உங்களுக்கு எதிராக ஒரு நாளைக்கு திரும்பலாம். நீங்க யாரை நம்பி ஒரு விஷயத்த சொல்றீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த துரோகத்திற்கு பல காரணம் இருக்கலாம். ஒன்று, நீங்க அவங்கள விட பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு நல்ல அப்ரைசல் வந்திருக்கலாம், உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு வந்துருச்சேன்ற காரணத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஆஃபீஸை பத்தி அவன் இப்படி சொல்லியிருக்கான், ஆனா அவனுக்கு போய் ப்ரொமோஷன் கொடுத்து வச்சிருக்கீங்க, அப்ரைசல் கொடுத்து வச்சிருக்கீங்க, நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு உங்க மேல இருக்கிற பொறாமையில அப்படியே உங்க மேல திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆஃபீஸை பத்தி நீங்க சொல்ற வார்த்தைகள் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப வேகமா மத்தவங்க கிட்ட போகும். தனிப்பட்ட விஷயமா அது வதந்தியா உலா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆஃபீஸோடைய பிரேக் டைம்ல, லஞ்ச் டைம்ல, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம கம்பெனி பாலிசி பத்தி அவன் அப்படி சொல்லியிருக்கான், அப்படி இப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க. அதை பத்தி பல விஷயத்தை அடுக்கி வச்சு அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க நல்லா வேலை செஞ்சு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் நீங்க சொன்ன விஷயம் ஒரு வேளை மேலதிகாரி காதுல விழுந்துருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க நல்ல பேரை கெடுக்கிறதுக்கும் அது வாய்ப்பு இருக்கு. கம்பெனி பாலிசி என்னவா இருந்தாலும் சரி, நீங்க நல்லா வேலை செஞ்சா உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்க போறாங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதனால உங்க ஒர்க்கில் மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவன் என் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு சொன்னேன், பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ணேன், கம்பெனியில் இந்த மாதிரி நடந்துச்சுன்றதை சொன்னேன், அதை அவன் வெளிப்படுத்திட்டான், எனக்கு துரோகம் பண்ணிட்டான், அப்படி இப்படின்னு நிறைய விதமான விஷயங்கள் உங்களுக்கு எதிராக நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொன்ன 3 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன அந்த 3 விஷயத்தாலையும் நீங்கள் பாதிப்படைஞ்சிருக்கலாம். இதைத்தான் நானும் நினச்சேன் நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆக ஆஃபீஸில் செய்யவே கூடாத இந்த 3 விஷயத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயமும் உங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு என் ஆஃபீஸில் தான் இருக்காங்க. நான் அவங்கள முழுசாக நம்புகிறேன். அவங்கக்கிட்ட என்னுடைய பர்சனல் லைஃப்பை ஷேர் பண்ணுறேன். நான் நிம்மதியாக தான் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே நீங்கள் தான் லக்கி பர்சன். அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டுறாதீங்க. இந்த பதிவு அவங்களுக்கானதும் கிடையாது. இப்போ நான் சொன்ன விஷயத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஆக இதில் சொன்ன கருத்துக்களுக்கு உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். நல்ல ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ஆஃபீஸில் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்குன்றதையும் கீழே மறக்காம சொல்லுங்க. நீங்க போக வேண்டிய இலக்கை அடையறதுக்கு டீப் டாக்ஸ் தீபனுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷன்ஸ், தமிழ் வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் பல சுவாரஸ்யமான தமிழ் நாவல்கள், கதைகள் அதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம deep talks Tamil audio book சேனலை பாருங்க. deep talks tamil, நான் உங்கள் தீபன்.